Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பீஜா பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இப்போது now update எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நான் இருக்கிற பிளான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஐபி த்ரீல இருக்கேன், ஓகேவா? இப்போ நிறைய மெம்பர்ஸ் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா பிளான் இல்லையா, மினிமம் விட்ரா கட் பண்ணியிருக்காங்களா, அதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்துட்டு அப்கிரேட் பண்ணலாமா, அப்கிரேட் பண்ணால் முன்னாடி உள்ள பிளான் வந்துட்டு நம்மளுக்கு வருமா, ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயில் இருக்கிறவங்க நாலாயிரத்தி எட்நூறு பண்ணலாமா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பண்ணுறீங்க, ஓகேவா? பீஜா பொறுத்த வரைக்கும் அதாவது என்னோட சஜெக்ஷன் சொல்கிறேன், கரெக்டாக விட்ரா வந்துட்டுருக்கு, ஓகேவா? ஒன் டேயில் விட்ரா வந்து கரெக்டாக ரிசீவ் ஆகிட்டுருக்கு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு லாபம் தராங்களோ அந்த அளவுக்கு லாஸில் வந்துட்டு ஆபத்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது எனக்கு வந்து கரெக்டாக விட்ரா வருது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு நான் சொல்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு மினிமம் விட்ரா வந்து டூ ஹண்ட்ரடாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஹண்ட்ரட் ருபீஸாக இருந்துச்சு. அதுக்குள்ளே ரீசன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவா பிளான் மட்டும் தான் இருந்துச்சு, ஓகேவா? இந்த பிளான் மட்டும் தான் இருந்துச்சு. அதனால் ஒரு நாளைக்கு நூறுரூபா வரும். அதனால் மினிமம் விட்ரா நூறுன்னு வச்சுருந்தாங்க, ஓகேவா? பட் இப்போ வந்து இந்த பிளானை வந்து கட் பண்ணிட்டாங்க, ஓகேவா? நீங்கள் முந்நூற்றி தொண்ணூறுரூவா ரீசார்ஜ் பண்ணாலும் இந்த பிளானை வந்து பை பண்ண முடியாது. இது வந்து ஃபுல் அப்படின்னு தான் ஆப்ஷன் வரும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் டேரெக்டாக இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு டாஸ்க்குக்கு அறுபது ரூபா வரும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாவில் நான் இருக்கேன், நான் வந்து நாலாயிரத்தி எட்நூறுபாவுக்கு அப்கிரேட் பண்ணலாமானா அது உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு, விட்ரா எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வர்றதை பார்த்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் அப்கிரேட் பண்ணுறதா பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த லெவல் போகும் மோஸ்ட்டில் நாலாயிரத்தி எட்நூறு பண்ண மோஸ்ட்டில் நீங்கள் ஆயிரத்தி நானூற்றி எண்பதில் இருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிரும். அதை விட்ரா போட்டு எடுத்துக்கலாம். பீஜா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டேக்ஸும் இல்லை, ஓகேவா? ஸோ நீ ஆய் முந்நூற்றி தொண்ணூறுபாவில் நான் இருக்கிறேன் இருந்தேன் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு நான் இன்வெஸ்ட் பண்ணேன் ஜாயின் பண்ணேன்னா முந்நூற்றொண்ணூறுரூவா அமௌண்ட் வந்து எனக்கு வேலெட்டில் ஆட் ஆகுமான்னு கேட்டால் ஆட் ஆகாது. காரணம் என்னென்னா அதுக்கு வவுச்சர் மாதிரி கொடுக்காங்க. அதை வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், என்ன வவுச்சர் எதுக்காக அப்படிங்கிறத சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இதில் இதான் அப்டேட்டு. இப்போ இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இன்டென் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டேரெக்டாக ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா பண்ணுறதா பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான், ஓகேவா? நெக்ஸ்ட்டு விஐபி டூவில் இருக்கிறவங்க விஐபி த்ரீயாக மாறணும் அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் மாறிக்கலாம். விஐபி த்ரீயில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு டேரெக்டாக விஐபி த்ரீ ஜாயின் பண்ணுறதாலும் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா விஐபி டூலேருந்து விஐபி த்ரீயாக மாறும் போதுல உங்களுக்கு விஐபி டூ அமௌண்ட் வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும், விட்ரா போட்டு எடுத்துக்கலாம். விட்ரா வந்து ஃபாஸ்ட்டாக வந்துடுது, ஓகேவா? கரெக்டாக ஒன் டேயில் வந்து விட்ரா ரிசீவ் ஆயிடுது. அன்பெய்டு விட்ராவில் வந்துட்டு அன்பெய்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா விட்ரா வந்து ப்ராசஸ் ஆகலை இன்னும் அப்படின்னு அர்த்தம். பேங்க் ப்ராசஸிங் அப்படின்னு வந்துட்டு அப்படின்னாலே கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒன் டேயில் விட்ரா வந்து ரிசீவ் ஆயிரும், ஓகேவா? ஸோ இது வரைக்கும் விட்ரா வந்து லேட்டாக ஆச்சு அப்படின்ட்டு கரெக்டாக சொல்ல முடியாது, ஓகேவா? இப்போதைக்கு நான் இருக்கிற பிளான் பார்த்தீங்க அப்படின்னா விஐபி த்ரீயில் நான் இருக்கிறேன்.
நான் விஐபி த்ரீயாக மாறின டேட் பார்த்திங்கன்னா மே மாதம் முப்பது முப்பதாம் தேதி வந்து ஆனேன், ஓகேவா? ஸோ இப்போ நான் வீடியோ மேக் பண்ணுற டேட் வந்துட்டு ஒன் மந்த் ஆக போகுது, ஓகேவா? ஜூன் இருபத்தி நாலு நான் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். இப்போ உள்ள அப்டேட் என்ன அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு ஓகே அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. என் எல்லா ஆப்பை விட பிஜாப்பில் வந்துட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்திருக்கு, ஓகேவா? ஸோ டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கிறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா நீங்கள் ஜா டெய்லி வந்து ஆப் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணும் போதுல உங்களுக்கு டெய்லி ஃபைவ் ருபீஸ் வந்து ஜாயின் இருக்கும், செகண்ட் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் வந்துட்டு என்ன டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது வந்து ப்ளே ஸ்டோர் ஆப்பாக டெவலப் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆப் வேணும் அப்படின்னா இதில் கூகுள் ப்ளே இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி இதில் வந்துட்டு இன்ஸ்டால் கொடுத்து நம்ம வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ இல்லை வெப்பில் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து கண்டினியூ the web version அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இதில் பார்க்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு என்ன சிஸ்டம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா லக்கி வீல் அப்படின்னு ஒரு சிஸ்டமும் ஸ்டார்லிங்க் அப்படின்னு ஒரு சிஸ்டமும் கொண்டு வந்திருக்காங்க, ஓகேவா? இந்த சிஸ்டம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஃபண்டு மாதிரி, ஓகேவா? அந்த மாதிரி டாஸ்க் ஆப் எல்லா இதுலேயுமே ஃபண்டு கொண்டு வருவாங்க. ஃபண்டில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்கிங்க, ஓகேவா? என்ன கேட்டிங்கன்னா ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட், அதாவது இப்போ நீங்கள் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதில் அமௌண்ட் இருக்கும், என்ன பண்ணுவீங்க, அதை வந்து விட்ரா பண்ண மாட்டீங்க. ஸ்டார்லிங்க் அதாவது ஃபண்டில் போட்டு நம்ம அமௌண்ட் இன்னும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க, டென் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க டே இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இல்லை ஆயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூபா வரும், அவ்வளோதான். இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு நாளுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் வரும். ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ப அமௌண்ட் வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வரும், ஓகேவா? ஸோ அதனால் இந்த ஃபண்டு பக்கம் மட்டும் போகாதீங்க. ஸோ நீ இப்போ ஜாயின் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த டாஸ்கில் ஜாயின் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு என்ன பிளான் சாட்டிஸ்ஃபையாக இருக்கோ அதை போட்டுட்டு டெய்லி விட்ரா எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருங்க, ஓகேவா? ஃபண்டில் வந்து யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் இதில் ஹை அமௌண்ட், அதாவது செகண்ட் விஐபி டூ விஐபி த்ரீயில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அதாவது எனக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிவிட்டு கஸ்டமர் கேர் நம்பர் வந்து என்கிட்ட வாங்கிக்கோங்க. அதுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. தனியாக வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, சேட்டிங் குரூப்பும் இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் என்னோடய விட்ரா ப்ரூஃபை பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன, இது வந்து இப்போ நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், ஓகேவா? பதினஞ்சாயிரரூபா நான் இதில் வந்து அப்கிரேட் பண்ண போகிறேன். இதுதான் இப்போ நான் ரீசார்ஜ் பண்ண அமௌண்ட்டு. நெக்ஸ்ட் இப்போ இதில் விட்ரா பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டுருக்கு, ஓகேவா? ஸோ இதெல்லாம் டெய்லி விட்ரா கொடுத்த இது வந்து உங்களுக்கு முன்னாடி ஷோ பண்ணுறேன். கரெக்டாக ஒன் டேயில் வந்து விட்ரா ரிசீவ் ஆகிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வேலெட்டில் வந்துட்டு பதினஞ்சாயிரரூபா இருக்குது. இப்போ நான் வந்து லெவல் அப்கிரேட் பண்ண போகிறேன், ஓகேவா? பதினஞ்சாயிரரூபா மட்டும் தான் இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு நம்ம விஐபி ஃபோர் ஆக போகிறோம். ஆல்ரெடி எதில் இருக்கோம்னா விஐபி த்ரீயில் இருக்கோம். இப்போ நம்ம பண்ண போகிறது விஐபி ஃபோர் ஆக போகிறோம், ஓகேவா? ஸோ இதில் போயிட்டு விஐபி ஃபோரில் ஜாயின் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா சக்ஸஸ் ஆகிட்டா இந்த விஐபி த்ரீக்குள்ள அமௌண்ட் வந்து வேலெட்டில் ஆட் ஆகிருக்கும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாலாயிரத்தி எட்நூறுபா வேலெட்டில் ஆட் ஆகிட்டு. ஸோ இதை வந்து அக்கௌண்ட் ரெக்கார்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் விஐபி த்ரீ மெம்பர்ஷிப் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, ஓகேவா? இந்த அமௌண்ட்டை விட்ரா கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு நாளைக்கு வந்து ரிசீவ் ஆயிரும், ஓகேவா?
கரெக்டாக ஒன் டேயில் விட்ரா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் இப்போ நான் வந்துட்டு பதினஞ்சாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படி. இப்போ நான் இதில் வந்துட்டு விஐபி ஃபோர் ஆகிட்டேன். எனக்கு வந்து டாஸ்க் ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா பத்து டாஸ்க் வரும். ஒரு டாஸ்க்குக்கு ஐம்பது ரூபா, ஓகேவா? ஸோ அப்போது ஒரு நாளைக்கு எனக்கு ஐநூறுரூபா வரும் இதில், ஓகேவா? ஸோ அதுக்காக இதில் வந்துட்டு ரொம்ப ஹை அமௌண்ட் மற்ற மெம்பர்ஸ் வந்து போட வேண்டாம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா விஐபி டூ விஐபி த்ரீயாக ஆயிக்கோங்க, ஓகேவா? ஸோ இதுலேயே வேலிடிட்டி வந்து ஒன் இயர் தானே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப் ரன் ஆகுற வரைக்கும் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு விட்டுருங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதில் ஃபண்டில் யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இப்போ இருக்கிற அப்டேட் வந்து நான் சொல்லிட்டேன். இதில் மினிமம் விட்ரா இப்போ டூ ஹண்ட்ரடாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூறுரூவா பிளான் வந்து கட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் முந்நூற்றொண்ணூறுலேருந்து இருந்தீங்க ஆல்ரெடி விஐபி டூ ஆகுறீங்க ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபானா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூபா வந்து ரிட்டன் வேலெட்டில் ஆட் ஆகாது. அதுக்கு பதிலாக வவுச்சர் மாதிரி கொடுப்பாங்க. இந்த இருக்கலாம் வவுச்சர். இந்த வவுச்சரை நீங்கள் யூஸ் பண்ணி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வவுச்சர் கூட நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், ஓகேவா? லக்கி வீல்னு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து டெய்லியுமே நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணும் போதுல உங்களுக்கு ஒரு லக்கி வீல் உண்டு, ஓகேவா? ஸோ இதை கொடுத்தீங்க அப்படின்னா நிறையா வந்து வவுச்சர் தான் அதிகமாக வருது. நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், வவுச்சர் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து விட்டுருங்க, ஓகேவா? ஸோ பேலன்ஸ் வேறு அமௌண்ட் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அது ஓகே, அதை வந்து எடுத்துக்கோங்க. மற்றபடி வவுச்சர் வச்சு யூஸ் பண்ணி ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இதில் என்னென்னா நம்மளோட டீம் மெம்பர்ஸ் எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ விட்ரா எடுத்திருக்காங்கிறத பார்க்கலாம். இதில் வந்துட்டு ப ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, ஓகேவா, வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. இதில் அமௌண்ட் எவ்வளோ எடுத்திருக்காங்க, அதாவது டீம் ரீசார்ஜ் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. டீம் வித்ட்ரா எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ரூபா எடுத்திருக்காங்க, ஓகேவா? ஸோ எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம பீஜாப் வந்துட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ இதை லாஸ்ட் ஸ்டேஜில் வந்துட்டு அவங்க எப்படி க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து நம்மளுக்கு தெரியாது, ஓகேவா? ஸோ வர்ற வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை அமௌண்ட் போட வேண்டாம், ஓகேவா? ஸோ நானுமே இப்போ விஐபி ஃபோர் ஆயிருக்கேன் அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் போகவே மாட்டேன், ஓகேவா? ஸோ இந்த லெவலில் இருந்துட்டு இது ஒன் இயர் பிளான் தானே, இது வர்ற வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு இதில் நின்று எடுத்துகிட்டு அந்த ஆப்பை வந்து நான் ஸ்கிப் பண்ணிப்பேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஓகே அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இதோட டீட்டெயில் வந்து தெளிவாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு கீழே ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் என்கிட்ட வந்து கஸ்டமர் கேர் நம்பர் வந்து வாங்கி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் சப்போர்ட்டும் இதெல்லாம் நல்லா இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாம் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் லைக் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் குரூப் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் வந்து கொடுத்துருக்கோம். அதில் நிறைய ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். சேனலில் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.